வணக்கம். நான் வந்து கதாசிரியர் தேவிபாலா. என்னையும் இந்திராவையும் பல வருஷங்களுக்கு முன்னாலேயே இணைச்ச ஒரு பாலம் வந்து அமரர் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் சார் அவர்கள். அவருடைய கவிதாலயா மின்பிம்பங்கள் யூனிட்டில் தான் ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் இணைஞ்சோம். இந்திரா சார் வந்து அமானுஷ கதைகள், மர்மதேசம் அந்த மாதிரி ஏரியாக்குள்ளே அவர் இருந்தார். நான் வந்துட்டு பாலச்சந்தர் சாரோட இதுலேருந்து காதல் கதை, குடும்ப கதைன்னு சொல்லிட்டு நான் அதுக்கான தொடர்கள் நிறைய பண்ணிகிட்டு இருந்தேன் கவிதாலயால். அது ரெண்டு தான் எங்களுடைய ஆரம்ப கால இணைப்பு. ரெண்டு பேரும் பல முறை அங்கே சந்திப்போம். பாலச்சந்திர சாரே எங்கள் ரெண்டு பேர் தோள்லையும் கை போட்டுக்கிட்டு, ரெண்டு பேரும் ரெண்டு ஏரியாவுக்குள்ளே இங்கே வந்திருக்கீங்க, நிறைய பண்ணுங்க, நிறைய நீங்கள் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு எங்களை நிறைய வாழ்த்திருக்காரு. அவர் கூடவே அவர் ஆஃபீஸில் உட்காந்து பேசுவோம், அவரோட ஆலோசனைகள் நிறைய கேட்போம். அது ஒன்று. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்தபடியாக வந்து சத்யஜோதி ஃபிலிம்ஸு, அங்கே வந்து இந்திராவும் தொடர் நிறைய பண்ணார், நானும் பண்ணேன். டைரக்டர் நித்தி சாருடைய அண்டரில் தான், அவரோட டைரக்ஷனில் தான் ரெண்டு பேருமே நிறைய பண்ணியிருக்கோம். அங்கே அந்த இடத்துல ஒன்றா நிறைய இணைஞ்சோம், ஒன்று சேர்ந்தோம், நிறைய பேசினோம், விவாதம் பண்ணோம். மதுரையிலேருந்து அவர் வரும்போது ஒரு ஃபோனை போட்டுருவார் எனக்கு, பாலா நான் 2-3 நாளைக்கு இருப்பேன் இங்கே, உங்களுக்கு என்றைக்கு வசதின்னு பாருங்கள், அந்த நாளில் நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கலாம் பாரு. சரின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு நாளை குறித்து நான் சொல்லிவிடுவேன். சொல்லியாச்சுன்னா அவர் அன்றைக்கி ஃப்ரீ பண்ணிவிட்டு டிஸ்கஷன்லேருந்து நேராக நம்ம கபாலீஸ்வரர் கோயிலில் மீட் பண்ணலாம் பாரு. மயிலை கபாலீஸ்வரர் கோயிலுக்கு ரெண்டு பேரும் சந்திப்போம். சந்தித்து முதல்ல வந்து கபாலீஸ்வரர் கற்பகாம்பிகையெல்லாம் தொழுதுட்டு அந்த பிரகாரத்துக்கு வருவோம். வந்தானா அங்கே அந்த ஒரு பழனியாண்டவர் பிரகாரம் ஒன்று இருக்கும். அந்த இடத்துல வந்து உட்காந்துருவோம். உட்காந்தாச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம், 1 மணி நேரம் மனசை விட்டு ரொம்ப நல்லா பேசிகிட்டு இருப்போம். அவர் எப்போவுமே சொல்லுவார், எனக்கு வந்துட்டு என்றைக்குமே வரம் தர்றது மீனாட்சி அம்மன், உனக்கு வந்துட்டு தேவி கருமாரி, நம்ம ரெண்டு பேரோட வேறு அவங்க தான், அதில் தான் பாலா நம்ம ஓடிட்டுருக்கோம் பாரு. நிறைய தகவல்கள் கொடுப்பாரு, மனசை விட்டு நிறைய பேசுவார். கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு மேலே பேசிகிட்டு இருப்போம் ரெண்டு பேரும். அதுதான் எங்களோட சந்திக்கக்கூடிய இடம் வந்துட்டு மயிலை கபாலீஸ்வரர் கோயில் தான். அங்கே தான் நாங்கள் ஒன்றா இருப்போம், பேசுவோம், எல்லாமே செய்வோம். பத்திரிகை துறையை பொறுத்த வரைக்கும் சாவியில் அவர் அதிகமாக வரல, நான் நிறைய பண்ணேன். அது மாதிரி திரைத்துறையை பொறுத்த வரைக்கும் ஏவிஎம்மில் அவர் பண்ணலை. அது எப்போவுமே சொல்லுவார், ஏவிஎம்மில் நான் பண்ணாது எனக்கு பெரிய மனக்குறையாக இருக்குது, சாவியிலும் பண்ணாதும்பார். விகடனில் இணைஞ்சு நிறைய நாங்கள் ரெண்டு பேரும் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 25-30 ஆண்டு கால நட்பு. நித்தி சார் எப்போ வந்தாலும் எங்களை ஒரு மாதிரி கோஆர்டினேட் பண்ணி எங்கேயாவது ஒரு இடத்துல மீட் பண்ணலான்னு சொல்லி ஒன்றா இணைஞ்செல்லாம் பண்ணுவோம். அவர் ஒரு நல்ல எங்களுக்கு வந்துட்டு ஒரு பாலமாக இருந்தார் நித்தி சார். அது சொல்லணும், இன்றைக்கி அவர் தான் அதை எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி ஒரு பாலமாக எல்லாத்தையுமே டேரக்டர் நித்தி சார் தான் பண்ணிகிட்ருக்காரு. கடைசியாக ஒரு வாரம் முன்னால் இருக்கும்போது இந்திரா வந்து ஃபோனில் பேசினார். குரல் ஒரு மாதிரி அவருக்கு ஒரு கலக்கமாக இருந்தது.
என்னாச்சுன்னு கேட்டேன். என்னோ தெரியல பாலா அப்படின்னாரு. நான் சொன்னேன், நிறைய மகா பெரியவாளை பற்றிலாம் நிறைய சொன்னவர் நீங்கள், தெய்வத்தோட சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்கள்கிட்ட நிறைய நான் தெரிஞ்சிட்ருக்கேன். யார் கலங்கினாலும் உங்கள் குரல் மட்டும் கலங்கவே கூடாது இந்திரா, எந்த காரணத்தை கொண்டுங்கிற மாதிரி நான் சொன்னேன். இல்லை பாலா, எல்லா சூழல் உனக்கு தான் குடும்ப சூழல்லாம் தெரியுமே, இதெல்லாம் வச்சு தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்புறம் கடைசியில் பார்த்தா டெல்லி கணேஷ் போன அன்னைக்கே ஒரு மாதிரி அதிர்ந்து போயிருந்தோம். ஏன்னா என் தொடரெல்லாம் நிறைய டெல்லி கணேஷ் பண்ணியிருக்காரு. அவர் போயிட்டாருங்கிற தகவல் தெரிஞ்சு அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே இவர் போயிட்டாருங்கிற தகவல் வந்தது. நான் உடனடியாக ஃபோன் பண்ணி நித்தி சாரை தான் கேட்டேன், என்ன சார் அந்த மாதிரி தகவல் வருதேன்னு சொல்லி. ஆமாம்மா வந்திருக்கு, நானும் ஃபோன் பண்ணி எங்கள் வீட்டில் பேசிட்டேன் சார், இதுதான் இந்த மாதிரி அவர் காலமாயிட்டாருங்கிற மாதிரி சொன்னாங்க. அதாவது சென்னைக்கு சில நேரத்தில் வரும்போது சின்னத்திரை சம்மந்தப்பட்ட சில இரங்கல் கூட்டங்களுக்கெல்லாம் நான் அவரும் ஒன்றா சேர்ந்து போவோம். அப்போ அவர் எப்போவே சொல்லுவார், பாலா எனக்கு இந்த இரங்கல் கூட்டத்துக்கு மட்டும் வரதுக்கு மனசு ரொம்ப வலிக்குது, எனக்கு வர பிடிக்கிறதே இல்லைன்னு. இன்றைக்கி என்னாச்சுன்னா, அவருக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு இரங்கல் கூட்டத்துக்கு நான் வந்திருக்கிறதுங்கிறது எனக்கு ரொம்ப வலிக்கிற ஒரு சமாச்சாரமாக இருக்குது, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. இந்திரா மாதிரி ஒரு நல்ல மனசும் ஒரு உதவி செய்கிற குணமும் நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனையும் உள்ள மனிதரை பார்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதாவது ஏறத்தாழ வந்துட்டு என்னென்னா, அவரை இழந்திருக்கக்கூடாது. ஆனால் மீனாட்சி அம்மன் வந்து இவ்வளோ சீக்கிரம் அவரை கூப்பிட்டுப்பாங்கிறது யாருமே எதிர்பார்க்கலை. அவரோட குடும்பத்துக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள்.